Hi friends, welcome to AK Trading. நாளைக்கு எது பார்க்க போகிறோம்னா finnifty பற்றி பார்க்க போகிறோம். finnifty நாளைக்கு எக்ஸ்பைரி, அதை பற்றின டீட்டெயில்ஸ் பார்ப்போம். இப்போ finnifty இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்த்தோன்னா, ஓப்பன் 20,543, ஹை வந்து 20,611, லோ வந்து 20,466. மார்க்கெட் கரண்ட்லி க்ளோஸ் வச்சது 20,548. ஸோ அதன்படி பார்த்து போனால் நமக்கு நியர்பை ஸ்ட்ரைக் வந்து 20,550. இப்போ 20,550 படி பார்த்தோன்னா கால் ஆப்ஷனோட லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் வந்து 72, புட் ஆப்ஷன் விளையாட்டு 70, ரெண்டையும் சேர்த்தா 142 வருது. அப்போது நமக்கு ரெசிஸ்டன்ஸ் ஒன்றா இருக்க போகிறது 20,622. இப்போ ரெசிஸ்டன்ஸ் 2 வந்து 20,692. இப்போ சப்போர்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 20,480, சப்போர்ட் 2 20,408. ஸோ இது ரெண்டுக்கும் பிட்வீனாக வர்றது 20,501. ஸோ 20,501க்கு மேலே மார்க்கெட் சஸ்டைன் ஆகிட்டு இருந்துச்சுன்னா என்ட்ரி டு கால் ஆப்ஷன்ஸ், அதுக்கு கீழே மார்க்கெட் சஸ்டைன் ஆனால் என்ட்ரி டு புட் ஆப்ஷன்ஸ். இது மாதிரி ப்ரொடிக்ஷன் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் எதுவும் வேணும்னா இதோட நம்மளோட Telegram சேனலோட லிங்க் இருக்குது, அதையும் வச்சு Telegram ஜாயின் பண்ணிக்கோங்க. மார்க்கெட்டில் கால்ஸ் எதுவும் அப்டேட் பண்ண முடிஞ்சால் பண்ணுவோம், பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். எப்படி சொல்ல வர்றேன்னா, நேற்று banknifty இதே போல் தான் இருந்தது. அதாவது அவுட் ஆஃப் the மணியில் நிறைய ட்ரேடிங் நடந்திருந்தது. அது மாதிரி out of the money call ஆப்ஷன்லேயும் நிறைய ட்ரேடிங் இருந்தது. ஸோ மார்க்கெட் ஒரு இன்சைடு ஓப்பன் ஆகி கீழே வந்து அப்புறம் மேலே போய் மார்க்கெட் ஹை லெவலாக 26,000 சம்திங் ரேலி இருந்தது. அதே மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்து ட்ரேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸ்பிரி வேறு இருக்குது, பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.